திமுக ஒரு கால்குலேட்டிவான கேம் ஆடி இருக்கிறாங்க. திமுக வந்து தலித்துகளுக்கான பிரதிநிதித்துவம் போதுமானதாக கொடுக்கல. அஃப்கோர்ஸ் உதயநிதியின் மீது வாரிசு அரசியல் என்கிற குற்றச்சாட்டு தவிர்க்க இயலாதது. சீனியர்களே கூட கொஞ்சம் ஆச்சரியப்படத்தக்க வகையில் என்ன இவ்வளவு கொண்டாட்டம் கொண்டாடுறாங்க, இப்போ இவர் விடுதலை ஆகி வந்தாரா இல்லை ஜாமீனில் வந்திருக்காரா அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்கு. ஆளுநர் மாளிகை இவ்வளோ வேகமாக அதை ப்ராசஸ் பண்ணி அறிவிப்பாங்க அப்படின்னு திமுகவே எதிர்பார்த்திருக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. ஹைலைட்டாக இருக்கும் அப்படிங்கிறதுக்கு தான் கொண்டு வந்திருக்காங்க. அமைச்சரவையிலிருந்து விலகியவர்கள் யாரும் பெரிய அளவுக்கு அதிருப்தியை வெளிப்படுத்தலை. அது அதிமுக திமுகவில் அது அந்த மாதிரியான சத்தங்கள்லாம் பெருசாக வராது அப்படிங்கிறது இருக்குது. எதிர்பார்க்கப்பட்ட ஒன்று. ஆனால் என்ன ஒரு 7-8 மாதமாக இழுத்து ஒரு வழியாக அதுக்கு முற்றும் அப்படின்னு சுபம் போட்டிருக்கிறாங்க.
Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு துணை முதலமைச்சர் பதவி வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அமைச்சரவை மாற்றம்லாம் நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். இது குறித்தெல்லாம் நம்ம இடையே பேசுவதற்காக வளவன் இணைந்திருக்கிறார். வணக்கம் வளவன்.
வணக்கம் ஆனந்த்.
இப்போ இந்த அமைச்சரவை மாற்றம்ங்கிறது வந்து இப்போ தமிழ்நாடு அளவில் ஒரு பெரிய விஷயமா பார்க்கப்படுது, செந்தில் பாலாஜியோடைய ரிலீஸ்க்கு அப்புறம். அது மட்டும் இல்லாமல் துணை முதலமைச்சர் அப்படின்னு சொல்லிட்டு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேச்சுங்கிறது நாடாளுமன்றத்திலிருந்து பேசுகிறாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். எப்படி பார்க்குறீங்க?
எதிர்பார்க்கப்பட்ட ஒன்று. ஆனால் என்ன ஒரு 7-8 மாதமாக இழுத்து ஒரு வழியாக அதுக்கு முற்றும் அப்படின்னு சுபம் போட்டிருக்கிறாங்க. உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் சரி, அமைச்சர்களாக பொறுப்பேற்கக்கூடிய அத்தனை பேருக்கும் நம்ம முதல்ல வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். உதயநிதி மற்றும் செந்தில் பாலாஜி இதில் நம்ம 3 கேட்டகரியாக பிரிச்சுக்கணும். ஒன்று, உதயநிதிக்கான டெபுட்டி சிஎம். அதை வந்து ஆக்சுவலாக ஆளுநர் மாளிகை இவ்வளோ வேகமாக அதை ப்ராசஸ் பண்ணி அறிவிப்பாங்க அப்படின்னு திமுகவே எதிர்பார்த்திருக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. மேபி அவர் கொஞ்சம் ஏதாவது கிளாரிஃபிகேஷன் கேட்பார், இல்லை ஒரு வேளை இழுக்கலாமோன்னு ஒரு எண்ணம் திமுக தரப்பிலும் இருந்தது. பவள விழா மாநாடு நடந்து கொண்டு அதை முடிச்சுட்டு அவங்க அங்கே கிளம்பி நான் வர்றதுக்குள்ளே இங்கே ராஜ்பவன்லேருந்து ப்ரெஸ் ரிலீஸ் வந்துருச்சு. பெரும்பாலும் இன்னைக்கு காலையில் வரும்னு எதிர்பார்த்தது நேற்று இரவே வந்துருச்சு அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். நைட்டு முழுக்க அது வேறு விதமான செலப்ரேஷன்ஸ் ஃபுல்லாக இருக்குது. உதயநிதிக்கான டெபுட்டி சிஎம் என்பதை கிளியர் பண்ணியிருக்கிறாரு. அமைச்சரவையில் புதியதாக, அதாவது ஏற்கனவே இருந்த அமைச்சராக இருந்த 2 பேர் உள்ளே வராங்க. அது இல்லாமல் புதிதாக மற்றவர்களுக்கான 2 பேருக்கான புதிய வாய்ப்பு, புதிய முகங்கள் முதல் முறை அமைச்சர் ஆகிறதுக்கான வாய்ப்பு அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். இது போக மூத்த அமைச்சராக இருந்த பொன்முடி அவர்களுக்கான ஒரு, அது நம்ம டிமோஷன் கூட சொல்லலாம். அவருடைய ஹைராக்கி பார்த்தீங்க அப்படின்னா டாப் 10க்குள்ளே இருந்தவர் கிட்டத்தட்ட 25-30வது இடத்துக்கு வனத்துறையை கொடுத்து அவர் பின்னாடி அனுப்பியிருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். அதே போல் கயல்விழி செல்வராஜ் அவர்களுக்கு, மதிவேந்தன் அவர்களுக்கெல்லாம் வெவ்வேறு விதமான இலாக்காக்கள் மாற்றம் அப்படிங்கிறது உள்ள நடந்திருக்கிறது. இப்போ புதிதாக வரக்கூடியவர்களுக்கு என்ன இலாக்கான்னு தான் எல்லாருமே பார்த்துட்டு இருக்கிறாங்க. இப்போ நம்ம இந்த நேற்றைக்கு நம்ம ஒரு காணொலி கூட விரிவாக போட்டிருந்தோம், யார் யாரெல்லாம் உள்ள புதிதாக வர வாய்ப்பு இருக்குன்னு. அது அப்படியே நடந்திருக்கிறது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். இதில் திமுக ஒரு கால்குலேட்டிவான கேம் ஆடி இருக்கிறாங்க. ஏன்னா இப்போ ஆதவ் அர்ஜுனா பேசியது, அதற்கு முன்பாகவே தலித் ஆக்டிவிஸ்ட்டுங்கெல்லாம் பலரும் வைத்த குரல் அப்படிங்கிறது திமுக வந்து தலித்துகளுக்கான பிரதிநிதித்துவம் போதுமானதாக கொடுக்கல, கொடுத்தாலும் ஏதோ ஒரு சுமாரான துறை தான் கொடுக்குறாங்க, அல்லது இருக்கானே தெரியாத துறையாக தான் கொடுக்குறாங்க. அப்படின்னும் பொழுது 3 பேராக இருந்த தலித்துகளுக்கான பிரதிநிதித்துவம் 4ஆக மாறி இருக்கிறது. குறிப்பாக உயர்கல்வித்துறை அப்படின்னுட்டு அந்த டாப் போர்ட்ஃபோலியோவில் இருக்கக்கூடிய டாப் 10ல் இருக்கக்கூடிய ஒரு போர்ட்ஃபோலியோவையும் கொடுத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். நமக்கு தெரிந்ததை போலவே உதயநிதி அவர்களுக்கு கூடுதலாக, ஏன்னா முதலமைச்சருக்கு அடுத்து அப்படின்னும் பொழுது ஏதாச்சும் நீங்கள் ஒரு துறையை எடுத்து அவர்கிட்ட கொடுக்கணும், அப்போ தான் அது எலிவேஷன் மாதிரியே தெரியும். நீங்கள் புதுசாக ஒரு ப்ரமோஷன் கொடுக்குறீங்க, ஒரு ப்ரமோஷன் அப்படின்னா எதர் சேலரி பேக்கேஜ் ஏறணும், இல்லை அந்த இடத்துல வேறு ஏதாச்சும் ஒரு பேக்கேஜ் இருக்கணும், இல்லை உங்களுக்கு கூடுதல் வசதிகளை ஏற்படுத்தி தரணுங்கிற அந்த கான்செப்டை நம்ம இங்கேயே அப்ளை பண்ணோம்னா, ஏன்னா என்ன பேசப்பட்டதுன்னா இப்போ உதயநிதிக்கு எந்த மூத்த அமைச்சர் இருந்து பிடுங்கி கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிற ஒரு இதுதான். அது துரைமுருகன் ஆகட்டும், அல்லது ஏவாவேல் ஆகட்டும், அல்லது KN நேருவோ ஐ பெரியசாமியோ, இப்படியான ஒரு பேசுபொருள் வந்தோடனே சீனியர்ஸுங்களுக்கு கொஞ்சம் பதற்றம் ஆயிடுச்சுன்னே சொல்லலாம். பட் உதயநிதி ரொம்ப கான்ஷியஸாக இப்போதைக்கு யாருக்கிட்ட இருந்தும் எடுத்து எனக்கு கொடுக்க வேண்டாம், நான் இதே விளையாட்டுத்துறை அமைச்சராகவே தொடர்ந்துக்கிறேன் போது முதலமைச்சர் அப்படி விட முடியாது, என்கிட்ட இருந்து நான் உங்களுக்கு ஒரு துறையை கொடுக்குறேன் அப்படின்ட்டு தான் ஏற்கனவே ஒரு சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை அதனுடைய அமைச்சராக தான் அவர் இருக்கிறார். முதலமைச்சருடைய ஸ்பெஷல் பிளான்ஸ்க்கான இம்ப்ளிமெண்டேஷன் ப்ரோக்ராம் அதனோட சேர்த்து அவருக்கு கூடுதலாக இப்போ முதலமைச்சர் வகித்து கொண்டிருக்கக்கூடிய துறையையும் கொடுத்துருக்குறாங்க. டெசிக்னேட்டட் டெப்டி சீஃப் மினிஸ்டர், அது கூட சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா portfolio of planning and development அப்படிங்கிறது, அதாவது திட்டம் மற்றும் வளர்ச்சி அப்படிங்கிற அந்த துறையை அவருக்கு கொடுத்து தான் நம்பர் 2 ஆக பிளேஸ் பண்ணுறாங்க. செந்தில் பாலாஜி தவிர்க்க முடியாத, அதாவது திமுகவில் காலங்காலமாக இருந்தவங்களெல்லாம் தாண்டி இவருக்கு ஏன் இவ்வளோ முக்கியத்துவம் அப்படின்னு எல்லாரும் கேள்வி கேட்கக்கூடிய அளவுக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸை கொடுத்துருக்காங்கனாலும் அவர் வந்து இந்த 1.5 ஆண்டுகளாக கட்சி மாறாமல் இருந்திருக்கிறார். திமுகவுக்கு என்ன ஆனாலும் நான் திமுகவில் இருக்கேன்னு சொன்னதுக்காக தான் இவ்வளோ பெரிய விஷயம். சீனியர்களே கூட கொஞ்சம் ஆச்சரியப்படத்தக்க வகையில் என்ன இவ்வளவு கொண்டாட்டம் கொண்டாடுறாங்க, இப்போ இவர் விடுதலை ஆகி வந்தாரா இல்லை ஜாமீனில் வந்திருக்காரா அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்குது. செந்தில் பாலாஜி சொன்னதுமே நான் வந்து இப்போ கிட்டத்தட்ட 1.25 வருஷமாக உள்ள ஜெயிலில் இருந்துட்டேன், எனக்கு கட்சியிலையும் ஆட்சியிலையும் அந்த பழைய இடம்தான் இருக்குது, நான் இன்னமும் பவர்ஃபுல்லாக தான் இருக்கேன்னு காட்டுற மாதிரி நீங்கள் எனக்கு செய்யணும் அப்படின்னு அவர் கேட்டதாகவும் சொல்லப்படுகிறது. அதன் அடிப்படையில் நேற்று பவள விழா மாநாட்டுக்கு தன்னுடைய பழைய கெட்டப்பில் அவர் வந்தது, மற்ற அத்தனை பேருமே எழுந்து அவரை வரவேற்று welcome பண்ணது அப்படிங்கிறதெல்லாம் எல்லா அமைச்சர்களும் மூத்த அமைச்சர்களும் வரவேற்றதெல்லாம் கொஞ்சம் அப்படியே ஷார்ட்ஸில் போட்டு காட்டிகிட்டு இருந்தாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ செந்தில் பாலாஜி கட்சிக்கான முக்கியத்துவமும் இங்கே அப்படின்னும் போது அவரே வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ மின்சாரம் மற்றும் மதுவிலக்கு தான் அவர் ஏற்கனவே வச்சுருந்தது. பட் இது ரெண்டுமே செந்தில் பாலாஜி கொஞ்சம் ஹெசிடேட் பண்ணுறாரு. ஏன்னா மதுவிலக்கு டாஸ்மாக் வந்து அவருக்கு பெரிய அளவுக்கு அவருடைய பெயரை டேமேஜ் பண்ணிருச்சு அப்படிங்கிறதால எனக்கு வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லிட்டு அட்லீஸ்ட் மின்சாரம் கூட பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாருன்னு ஒரு செய்தி இருக்குது. அமைச்சர் முத்துசாமி அவர்கள்ட்ட இப்போ கூடுதலாக இருக்குது. ஆனால் அவர் மேலே டாஸ்மாக் ரிலேட்டடாக பெருசாக எதுவும் இந்த ஒரு வருஷத்தில் கேஸ் வரல. அவர் ஒரே ஒரு முறை டெட்ரா பேக்கெட்டில் போட்டு நாங்கள் 75 ரூபா இல்லை 90 ரூபா அந்த சைஸ்க்கு 250 mlக்கு பதிலாக 150 ml இந்த மாதிரி சின்ன பேக்கெட்டாக விற்றா காலையில் வேலைக்கு போகிறவங்க சில வேலைக்கெல்லாம் போகிறவங்க குடிச்சிட்டு போயினா அப்போ தான் வேலை செய்ய முடியும்னு பேசி அவர் சர்ச்சையில் சிக்கினார். அதை தாண்டி பெருசாக ஒன்றும் இல்லைன்னும் போது அவர்கிட்டே தொடர போதா அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்குது. ஸோ இப்போ நம்ம செந்தில் பாலாஜி அவர்களுக்கு மின்சாரம் கிட்டத்தட்ட கொடுப்பதற்கான வாய்ப்பும் கூடுதலாக மதுவிலக்கு அவர் ப்ரிஃபர் பண்ணல அப்படின்னா வேற யாராச்சும் மூத்த அமைச்சர்கள்ட்ட இருந்து ஏதாச்சும் ஒரு இதை பிரித்து இவங்களுக்கு கொடுக்க போகிறாங்களாங்கிறது இன்னைக்கு தான் நமக்கு தெரியும். ஏன்னா நேற்றைக்கு வெளியிட்ட அந்த அறிக்கையில் பலருக்கும் வந்து பார்த்திங்கன்னா அந்த டிரான்ஸ்ஃபர்லாம் போட்டிருக்கிறாங்க. உதாரணத்துக்கு பொன்முடி அவர்களுக்கு வனத்துறை, அதே போல் மெய்யநாதன் அவர்களுக்கு அவர் இப்போ வந்து என்விரான்மெண்ட் அண்ட் கிளைமேட் சேஞ்ச் சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்துக்கு இருந்தார். அவரை வந்து பிற்படுத்தப்பட்ட ஒரு நலத்துறை அமைச்சராக மாற்றி இருக்கிறார்கள். அதே போல் கயல்விழி செல்வராஜ் அவர்கள் ஆதிதிராவிட நலத்துறை அமைச்சராக இருந்தவர் இப்போ ஹியூமன் ரிசோர்ஸ் மேனேஜ்மெண்ட், அது உள்ளபடியே ஒரு வரவேற்க தகுந்த அடுத்த கட்டத்துக்கான துறை தான் மனிதவள மேம்பாட்டுத்துறை அப்படிங்கிறது. பட் அதில் அவங்க என்னவா எக்ஸல் பண்ணுறாங்கிறத நம்ம பொறுத்திருந்தா தான் பார்க்கணும். அதே போல் மதிவேந்தன் அவர்கள், டாக்டர் மதிவேந்தன் வனத்துறையாக இருந்தார். அவர் அப்போ ஆதிதிராவிட நலத்துறை அமைச்சராக கயல்விழி செல்வராஜ் பிளேஸில் ரிப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. ராஜகண்ணப்பன் அவர்கிட்ட தான் பேக்வர்ட் கிளாஸ் பிற்படுத்தப்பட்ட நலத்துறை அமைச்சராக இருந்தார். அவரை இப்போ பால்வளத்துறைக்கு அனுப்பிட்டு தான் மனோ தங்கராஜ் அவர்களுக்கான அமைச்சரவையிலிருந்து விலக்கி வைக்கிறது அப்படிங்கிற முடிவு வந்திருக்காங்க. தங்கம் தென்னரசிடம் கூடுதலாக ஏற்கனவே பார்த்துட்டு இருந்த ஹியூமன் ரிசோர்ஸ் மேனேஜ்மெண்ட்டை பிரித்து கயல்விழி செல்வராஜுக்கு கொடுத்துட்டு அவருக்கு காலநிலை மாற்றம் அப்படிங்கிறது மெய்யநாதன் இருந்தது எடுத்து கொடுத்துருக்காங்கிறத பார்க்குறோம். இதில் வெளியேற்றப்பட்டவர்கள் அப்படின்னா செஞ்சி மஸ்தான், அதே போல் மனோ தங்கராஜ், அதே போல் திரு ராஜேந்திரன் அவர்கள், ஆர் ராஜேந்திரன், அதே போல் திரு ராமச்சந்திரன் அவர்கள், கே ராமச்சந்திரன் அவர்களை வெளியேற்றி இருக்கிறாங்க, கா ராமச்சந்திரன். இதில் மஸ்தான் அவர்கள் மீது நிறைய புகார் இருந்தது. இன்னும் சொல்ல போனால் கடந்த காலத்தில் அவர்கிட்ட வந்து மாவட்ட செயலாளர் பதவியவே பறிச்சுட்டு அதுக்கு பக்கத்தில் இருந்த இதுக்கு வந்து அவரை அவைத்தலைவர் ரேஞ்சுக்கு போட்டுக்கிட்டாங்க. அவர்கிட்ட மாவட்ட செயலாளர் பதவி வாங்கப்பட்டது. ஏன்னா அவர் ஃபேமிலியில் இருக்கிறவங்க அவ்வளவு இன்டரப்ட் பண்ணுறாங்க அப்படின்ற குற்றச்சாட்டு இருந்தது. அவருடைய வீட்டில் மனைவி ஆகட்டும், அதே போல் பிள்ளைகள், சொந்தக்காரங்க அப்படின்ட்டு பல இன்டர்ஃபியரன்ஸ் இருக்குது அப்படின்னு வந்ததில் தான் இப்போ அவர் கட்சி பதவியும் போய் ஆட்சியில் இருந்த அமைச்சர் பதவியும் மஸ்தான் கிட்ட இருந்து ரிப்ளேஸ் ஆயிருக்கு. இந்த இடத்துல தான் இப்போ சாமு நாசர் அவர்கள் முன்னாள் அமைச்சராக இருந்து சேரை கொண்டி கல்லை கொண்டி அடிக்க போனார் இல்லையா, சேரை வர லேட் ஆச்சுன்னு அவர் கொஞ்சம் கோபக்காரர். அந்த இடத்துல அவர் முன்கோபக்காரர் தான். பட் கட்சிக்காக அவர் பல விஷயங்களை செஞ்சிருக்காரு. அந்த இடத்துல கூட்டம் போடுறதுக்கு பல மிரட்டல்கள்லாம் வந்த போதும் கடந்த காலத்தில் கலைஞரை வச்சு கூட்டமெல்லாம் போட்டவர் கட்சிக்காக ரொம்ப தீவிரமான விசுவாசியாக தான் இருந்தவர். ஸோ அவர் செஞ்சி மஸ்தான் இடத்துல செஞ்சி மஸ்தான் விடுவிக்கப்பட்ட அப்படியே அதே சிறுபான்மை நலத்துறைக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. டாக்டர் கோவி செழியன் அவர்கள், அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு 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 பிஹெச்டி முடிச்சவர், டாக்டரேட்டை வாங்கியிருக்கிறவர், கலைஞருடைய பேச்சு அப்படிங்கிற அந்த லைனில் தான் அவர் டாக்டர் பட்டமே பெற்றிருக்கிறார். அதுதான் அவருடைய ரிசர்ச் டாபிக். மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில் தான் டாக்டர் பட்டம் வாங்கியிருக்கிறார். ஒரு பிஹெச்டி முடித்தவர், நல்ல மெத்த படித்தவர். அவர் வந்து உயர்கல்வித்துறை அமைச்சர், ஒரு பட்டேல் சமூகத்தை சேர்ந்தவர். ஏன்னா ஹேட்ரிக் விக்டரி திருவிடைமருதூர், தஞ்சாவூரினுடைய திருவிடைமருதூர் தொகுதியில் அவர் அடுத்தடுத்து 3 முறை தொடர்ந்து ஜெயித்திருக்கிறார். 2011, 16, 21. அவருடைய பர்சன்டேஜ் ஆஃப் ஓட்டு வந்து பார்த்தீங்கன்னா முத முறை 48, அடுத்து 41, அதுக்கப்புறம் 48% ஓட்டுங்கிறது மொத்த பதிவாகிற வாக்கில் கிட்டத்தட்ட 50% வெற்றி பெறுவது அப்படிங்கிறது அந்த செல்வாக்குக்கு உள்ளபடியே ஒரு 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 டிசர்விங் கேண்டிடேட் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இப்போ மதிவேந்தனுக்கு அஃப்கோர்ஸ் அவர் எம்டி எல்லாம் முடிச்சிருக்கார், எம்பிபிஎஸ் எம்டி, அவர் டபுள் டிகிரி வாங்கியிருக்கார், பிஜி முடிச்ச டாக்டர்னாலும் கூட அவருக்கு ஆதிதிராவிடர் வெல்ஃபேர் அஃப்கோர்ஸ் அதில் அவர் என்ன புதுசாக பண்ண போகிறாரு, அவருடைய அந்த ஸ்கோப் எப்படி இடம் கொடுக்குது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வரும் நாட்களில் தான் பார்க்க முடியும். ஸோ அதே போல் இப்போ புதிதாக பொறுப்பேற்க இருக்கிற பனமரத்துப்பட்டி ராஜேந்திரன் அவருக்கு கொடுத்ததுக்கு மிக முக்கியமான காரணம், இப்போ வந்து கே நேரு தான் திருச்சிக்கும் பொறுப்பு அமைச்சர், சேலத்துக்கும் பொறுப்பு அமைச்சர். என்னன்னா இப்போ 2026 எலெக்ஷனில் அவர் அவரு டிஸ்ட்ரிக்ட் தான் பார்க்க முடியும், பக்கத்து டிஸ்ட்ரிக்ட் போக முடியாது. அங்கே இவர் பனமரத்துப்பட்டி ராஜேந்திரனுக்கு ஏன் கொடுக்கணும்னா, அது சேலம் மாவட்டம், சேலம் எடப்பாடியோட மாவட்டம். சேலத்தில் 11 எம்எல்ஏ தொகுதி இருக்குது. அதில் ஒரே ஒரு இடத்துல தான் திமுக ஜெயிச்சிருக்கு. மீதி 10 அதிமுகவும் அதிமுக கூட்டணியில் இருந்த பாமக 2 ஜெயிச்சிருக்கு, 8+2. அப்போ ஒரே ஒருத்தராக அங்கே இருக்கிறாரு. நீங்கள் அவர் அமைச்சராக்கும் போது திமுகவுக்கான வேலைகளை அவர் அங்கிருந்து ஒரு அமைச்சராக பார்ப்பார். இன்னொன்று, எடப்பாடி பழனிசாமியை எதிர்த்து அரசியல் செய்வதற்கு அவர் ஒரு பவர் சென்டராக மாறணும். அதற்காகவே அவர் பனமரத்துப்பட்டிங்கிற தொகுதியில் 2006 ஜெயிச்சாரு. அதுக்கு அடுத்தது தொகுதி பேரை மாற்றிட்டாங்க. இப்போ ஒரு சிட்டிங் எம்எல்ஏவாக சேலம் வடக்கில் இருக்கிறாரு. ஸோ இப்படி ஒரு புதுமுகம் வர்றதுங்கிறதும் அவர் அந்த அங்கே ஒரு ஆர்கனைசராக வரணும். ஏற்கனவே மாவட்ட செயலாளராகவும் இருக்கார், சேலம் மத்திய மாவட்ட செயலாளர். அவரை செய்யும் போது அது இன்னும் ஹைலைட்டாக இருக்கும் அப்படிங்கிறதுக்கு தான் கொண்டு வந்திருக்காங்க. அமைச்சரவையிலிருந்து விலகியவர்கள் யாரும் பெரிய அளவுக்கு அதிருப்தியை வெளிப்படுத்தலை. அது அதிமுக திமுகவில் அது அந்த மாதிரியான சத்தங்கள்லாம் பெருசாக வராது அப்படிங்கிறது இருக்குது. ஸோ மனோ தங்கராஜ் அவர்கள் இது வரைக்கும் உழைத்த கூட இருந்தவங்களுக்கு நன்றி அப்படின்னு அறிவிச்சிருக்கிறார்கள், மற்றவங்களுக்கு வாழ்த்து சொல்லியிருக்காரு. ஸோ இப்படியாக இது வந்திருக்கு அப்படின்னு தான் பார்க்கணும். அஃப்கோர்ஸ் உதயநிதியின் மீது வாரிசு அரசியல் என்கிற குற்றச்சாட்டு தவிர்க்க இயலாதது. அவருடைய ஏன்னா நீங்கள் அரசியலுக்கு வந்து 2019 எலெக்ஷனுக்கு சிறப்பு பேச்சாளராக நீங்கள் மாநிலம் முழுக்க பிரச்சாரம் பண்ணீங்க. 5 வருடங்களுக்குள்ள உங்களுடைய கிராஃப் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, இந்த பீக்கில் இதுக்கு முன்னாடி யாருக்காச்சும் போயிருக்கா அப்படிங்கிற கேள்வி ஆப்வியஸாக தவிர்க்க இயலாது. அதில் நியாயமும் இருக்குது. அவருடைய பர்ஃபார்மன்ஸ் மூலயமா நம்ம அவர் என்ன நிரூபிக்க போகிறார் அப்படிங்கிறது அது வெறுமனே இந்த 1.5 ஆண்டுகளில் ஒரு 5 வருஷம் 10 வருஷம் கம்ப்ளீட்டாக கட்சி என்ன லெவலுக்கு கொண்டு போகிறாருங்கிறத வச்சு தான் நம்ம அனலைஸ் பண்ண முடியுமே தவிர, இது உதயநிதியை தவிர அங்கே உழைத்தவர்கள் இல்லையானா அப்படி எல்லாம் கிடையாது, நிறைய பேர் இருக்கிறாங்க. பட் அதை தாண்டி கட்சி ப்ரையாரிட்டைஸ் பண்ணி கொடுத்துருக்கு. ஏன்னா நீங்கள் உடனே, ஏன்னா மக்கள் இப்போ கேள்வி கேட்கலாம். காலையில் மாசு என்ன சொல்கிறாரு, வாரிசு அரசியலே இல்லாத கட்சியினர் இதை பற்றி கேள்வி கேட்கலாம் அப்படின்லாம் பேசுகிறாரு. ஓட்டு போட்டவங்க கேட்கலாம் இல்லை, ஓட்டு போட்டவங்க ஓட்டு போடக்கூடிய இடத்துல இருக்க மக்கள் கேட்கலாம்ல, அதுக்கு எதுவும் தடை இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் அது போயிட்டு இருக்கு. அஃப்கோர்ஸ் விமர்சனம்ங்கிறது ஆப்வியஸாக இருக்க தான் போகுது. எடப்பாடி ஒரு போராட்டம் வச்சிருக்காரு. அவர் அடுத்த வாரத்தில். பட் அது வேற விஷயத்துக்கு திமுக அரசை கண்டித்து, அது கூட இதையும் சேர்த்தாலும் ஒரு வேளை வாரிசு அரசியல் நடத்தும் திமுகவை கண்டிக்கிறோம்னு சொன்னால் கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இப்படியான ஒரு கலெக்டிவ் இதுதான். புதிய அமைச்சரவை மாற்றம், புதிதாக பொறுப்பேற்றிருக்கிறவர்கள் அடுத்த கட்டத்துக்கு என்ன செய்கிறாங்க அப்படிங்கிற பெர்ஃபார்மன்ஸை வச்சு நம்ம மிக நிச்சயமாக காய்தல் ஒருதலின்றி நம்ம விமர்சனங்கள் இருந்தால் அதை வைக்கவும் செய்யலாம். பனமரத்துப்பட்டி ராஜேந்திரனுக்கு சுற்றுலாத்துறை கிடைக்க வாய்ப்பு இருப்பதாகவும் இப்போதைக்கு தகவல் இருக்கு.
புதிய அமைச்சரவையில் என்ன மாதிரியான ப்ளஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாம் இருக்குது? இப்போ ஏன்னா இப்போ வெளியே போகிறவங்கெல்லாம் வந்து இப்போ அவங்க அமைதியாக போயிட்டாங்க அப்படின்னு இருந்தாலும் இப்போ ஒரு பக்கம் வந்து புதிதாக வந்தவர்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அந்த புதிய முகங்கள் அப்படிங்கிறது அவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற துறைக்கெல்லாம் வந்து என்ன மாதிரியான ப்ளஸ் ஃபேஸ் இருக்குது?
இல்லை, இது வந்து ரொம்ப டூ ஏர்லின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா புதிய துறைக்கு போய் அவங்க கொஞ்சம் செட்டில் ஆகட்டும். செட்டில் ஆகிட்டு அவங்க பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது, அந்த துறையை பற்றி அவங்க தெரிஞ்சுக்கிறதுக்கே ஒரு டைம் எடுக்கும். இப்போ அவ்வளோ டைம் இருக்கான்னு தெரியல. ஏன்னா உங்களுக்கு எப்படியும் டிசம்பருக்குள்ளே அல்லது ஜனவரிக்குள்ளே ஊரக உள்ளாட்சி தேர்தல் நீங்கள் நடத்தணும். கிராமப்புறங்களில் உங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பஞ்சாயத்து தலைவர், வார்டு மெம்பர் அந்த எலெக்ஷனுக்கு நீங்கள் உள்ளே போக வேண்டிய தேவை இருக்குது. திரும்ப அந்த சைக்கிளுக்குள்ளே போய் இவங்கெல்லாம் அங்கே மாட்ட வேண்டிய தேவை வரும். அப்படிங்கிறதுக்கப்புறம் உங்களுக்கு அதுக்கு அடுத்தது மழை வெள்ளம் அப்படின்லாம் ஓடுச்சுன்னா உங்களுக்கு ஹார்டாக இன்னும் இருக்கக்கூடியது ஒரு 20 மாதம் தான். அதில் வந்து ஜனவரி, அடுத்த ஆண்டு ஜனவரி 2026 ஜனவரியில் எலெக்ஷன் வந்துச்சுன்னா அந்த 5 மாதத்தை நீங்கள் கழிச்சிடணும். இங்கே உங்களுக்கு உள்ளாட்சி தேர்தல்னா இந்த 5 வருஷம்னா நல்ல ஒரு 10 மாதம் தான் இருக்க போகுது. அவங்க முதல்ல ஃபீல்டுக்குள்ளே போகட்டும், பொறுப்பு ஏற்கட்டும். ஏன்னா அது ரொம்ப டூ இயர்லி. இதுக்கு முன்னாடி இருந்தவர்கள் என்ன தவறு செய்ததற்காக மாற்றப்பட்டு இருக்கலாம் என்பதை அவர்கள் தெரிந்து கொண்டு அதை செய்யாமல் இருந்தாலே போதும் அப்படின்னு தான் இப்போதைக்கு நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஒன்ஸ் அவங்க உள்ளே போய் எக்ஸல் ஆகட்டும். ஏன்னா இப்போ முதல் முறையாக வாய்ப்பு கிடைக்கப்பட்டிருக்கிறது பனமரத்துப்பட்டி ராஜேந்திரனோ அல்லது கோவி செழியன் அவர்கள், டாக்டர் கோவி செழியனோ, இவங்களுக்கெல்லாம் அந்த முதல் முறையான வாய்ப்பு அப்படின்னும் போது அந்த ஸ்பேஸை நம்ம இப்போ செய்யட்டும். ஃபஸ்ட்டு உள்ளே என்னன்றதை கற்றுக்கிட்டோம். இவர் 3 முறை எம்எல்ஏ, அவர் 2 முறை இருந்திருக்காருன்னு நினைக்கிறேன். ஸோ அப்படியான ஆட்களுக்கு சட்டமன்றம் புதுசு கிடையாது, கேபினட் புதுசு. அமைச்சரவை டிசிஷனில் அதுக்குள்ளே கொஞ்சம் அகாமடேட் ஆக, ஏன்னா சீனியர்ஸ் உள்ளே இருக்கிறவங்களாம் ஆல்ரெடி பழந்துன்னு கொட்டை போட்டவங்க தான். அவங்க அதை அகாமடேட் பண்ணி கொண்டு போகும்போது தான் நமக்கு அது எப்படி இவால்வ் ஆகுதுன்னு பார்க்க முடியும்.
ஓகே, இந்த அமைச்சரவை மாற்றம்ங்கிறது துணை முதல்வர் பதவி உதயநிதி ஸ்டாலினுக்குங்கிறது வந்து இந்த தமிழ்நாட்டிலையும் அரசியல் கட்டத்திலையும் எப்படியான மாற்றத்தை ஏற்படுத்துதுங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களுடைய கருத்துக்களுக்கு மிக்க நன்றி.
நன்றி.